வணக்கம். குருசங்கர், அகில பாரத மக்கள் கட்சி நெல்லை மாவட்ட தலைவர். அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோரையும் முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இது எதற்கென்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தெரியா தெரியாதவங்களுக்கு வந்து இந்த பதிவை வந்து எல்லோருக்கும் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம் மலைக்கு மேல் வந்து பார்த்திங்கன்னா தர்கா ஒன்று புதிதாக உருவாகியுள்ளது. அது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்து கோவில் தான். அந்த கோவிலுடைய புகைப்படம்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ளே இப்போ வந்து ஒரு தர்காவை புதிதாக கொண்டு வந்து நாங்கள் தான் வந்து மலை எங்களுடைய மலைன்னு சொல்லி சிக்கந்தர் மலைன்னு சொல்லி பேர் வைத்து நம்மளுடைய முருகப்பெருமானையை வந்து அவங்க பக்கம் இழுக்க பார்க்குறாங்க. இந்த மலையை காக்க வேண்டும், நம்மளுடைய முருகப்பெருமான் ஆலயத்தையும் காக்க வேண்டும், நம்மளுடைய கோவில் சனாதன தர்மத்தை நாம் காக்க வேண்டும். அனைத்து இந்து சொந்தங்கள் அனைவரும் வருகின்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி திருப்பரங்குன்றத்துக்கு அனைவரும் வர வேண்டும். எல்லோரும் நம்மளுடைய ஒற்றுமையை காட்டினால் மட்டும்தான் நம்மளுடைய முருகப்பெருமான் நம் கடவுள் நமக்கு கிடைப்பார். அதை அனைவரும் தெரிந்து கொண்டு முருகப்பெருமான் பக்தர்கள் அனைவரும் அனைத்திரண்டு வாரீர் என்று அன்புடன் அழைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்போ கிட்டத்தட்ட குறுகிய காலங்களில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் வந்து முருகப்பெருமானை கும்பிடக்கூடிய பக்தர்கள் அதிகமாக ஆயிட்டு கொண்டே இருக்கீங்க. காரணம்னா முருகனுடைய அருள், அவருடைய அருள் வந்து கடாட்சம் சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே இல்லை. அதே மாதிரி தான் திருப்பரங்குன்றம் முருகன் பெருமானை வந்து நம்ம கும்பிட்டா நம் வாழ்வில் நமக்கு சகல விதமான சௌபாகியங்கள் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அனைவருக்கும் அந்த முருகப்பெருமானை கும்பிட்டா சீக்கிரமாக கல்யாணம் நடைபெறும். அப்பேற்பட்ட விசேஷமாக நம் அறுபடை வீடுகளில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை வந்து மலையை காக்க வேண்டும். அனைத்து முருக பக்தஜனும் வர வேண்டும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். பிப்ரவரி நாலாம் தேதி மாலை மூணு மணி அளவிலே இந்து முன்னணி சார்பாகவும் பாரதிய ஜனதா சார்பாகவும் அனைத்து இந்து சொந்தங்கள் சார்பாகவும் அனைத்து முருக பக்தர்கள் சார்பாகவும் அங்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறும். அனைத்து முருக பக்தர்கள் அனைவரும் அனைத்திரண்டு வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. யார் யார் முருகப்பெருமானை அரோகரா என்று மனதார கூப்பிடுகிறீர்களோ அனைவரும் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி கண்டிப்பாக வர வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முருகப்பெருமானை காக்க வேண்டும், நம்மளுடைய தமிழ் மொழியை காக்க வேண்டும். தம் தமிழ் கடவுளை சொல்லி நம் பேர் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஊரை ஏமாற்றி திரியும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம எல்லாரும் பாடம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.